மூளையில் வந்து ஃப்ராண்டல் லோப் இருக்குல்ல, இதான் இன்டலெக்சுவல். முன் மண்டை பெருசாக இருக்குன்னா நல்லா ரொம்ப மூளை நல்லா இருக்குன்னு அர்த்தம். முன்னால் சுருங்கக்கூடாது, முன் மண்டை பெருசாக இருக்கணும். ஃப்ராண்டல் லோப் தான் நல்ல ஞாபக சக்தி, மற்ற டிசிஷன் மேக்கிங், ஒரு நல்ல கரை சரியான ஒரு முடிவெடுக்கக்கூடிய தன்மை, அதுக்கெல்லாம் ஃப்ராண்டல் லோப் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ஃப்ராண்டல் லோப் நல்லா டெவலப் ஆகிருக்குன்னா அந்த குழந்தைகள் வந்து சின்ன வயசுல தெரியும், விளையும் பயிர் முளையிலே தெரியுதும்பாங்கல்ல. அப்போ ஷ்ரூடாக இருக்கும், அது கேள்விகள்லாம் வித்தியாசமாக கேட்கும், அந்த மூளை வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஒரு ஒரு விஷயத்தை சொன்னால் அப்படி பிடிச்சிக்கிடும். நீங்கள் எரியிற பொருள் நிறையா இருக்குது. ஒன்று பெட்ரோல் இருக்குது, அடுத்தால டீசல் இருக்குது, அடுத்தால விளக்கெண்ணெய் இருக்குது, மண்ணெண்ணெய் இருக்குது, எல்லாம் இருக்குது. எல்லாம் எரிய தான் செய்யும். தீய வச்சா எரியும். பெட்ரோல் டபக்குன்னு பிடிச்சிக்கிடும், பக்கத்தில் போனாலே பிடிச்சிக்கிடும். அந்த மாதிரி சில குழந்தைகள் வந்து ஒரு தடவை சொல்லிக் கொடுத்தாலே அப்படியே பிடிச்சிக்குவான், மறுநாள் காலையில் கேட்டால் அப்படியே சொல்லிடுவான். அந்த மாதிரி பிரெயின் டெவலப்மெண்ட், அந்த ஃப்ராண்டல் லோப் டெவலப்மெண்ட்டை பொறுத்து இருக்குது. அடுத்தால நீங்கள் விளக்கெண்ணெய் இருக்குது, அது எத்தனை தடவை பற்றிச்சாலும் பையன் பையன் தான் பற்றிக்கும். கடைசியில் பிடிச்சோன்னா எரிஞ்சிக்கிட்டா பையன் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், ரொம்ப நேரம் எரியும். இருந்தாலும் அது பற்ற வைக்கிறதுக்கு பெரிய பாடுபடணும். அதே மாதிரி சில பிள்ளைகளுக்கு படிப்பு சரியாக வராது, திரும்ப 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 நீங்கள் பற்ற வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் வரும். அதனால் எல்லார் மூளையும் ஒன்றும் இல்லை. பெரிய அறிஞர்கள் இருக்காங்கன்னா அவங்க அந்த இருக்க மூளையும் அவங்க பயன்படுத்தி பயன்படுத்தி ரொம்ப நிறையா உள்ளே அப்லோட் பண்ணுவாங்க. கம்ப்யூட்டருக்கு நீங்கள் டேட்டா அப்லோட் பண்ணால் தானே அது பெரிய கம்ப்யூட்டர் ஆகும். மாஸ்டர் கம்ப்யூட்டர்லாம் டேட்டா நீங்கள் ஏகப்பட்ட டேட்டா அப்லோட் பண்ணி வச்சா உலகத்தில் எந்த விஷயத்தை பற்றி கேட்டாலும் அது சொல்லும். கொஞ்சம் போல் அப்லோட் பண்ணிக்கிட்டு வர அது வரல இது வரல, கூகுள் மாதிரி இருக்கணும் கம்ப்யூட்ரு. அந்த மாதிரி கூகுள் மாதிரி மூளை அது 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 குழந்தையாக இருக்கும்போதே அது டெவலப்மெண்ட் ஒன்று இருக்குது. அப்புறம் அதுகள் வளர்த்துக்கிறது ஒன்று இருக்குது. அதுகள் படிப்பு மேலே ஆர்வமாகி நல்ல ரீடிங் ஹேபிட் வந்து செல்லை நோண்டக்கூடாது, செல்லாந்துக்கு தூர போட்டுட்டு ரீடிங் ஹேபிட் வரணும். நல்ல புக்ஸ் எல்லாம் படித்து அதை மனப்பாடமாக்கி அதை திரும்ப அசை போட்டு திரும்ப எடுத்து அந்த மாதிரி கொண்டு வரும்போது மூளை வந்து நல்ல வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதனால் அது இன்டலெக்சுவல்ஸுக்கு மூளை வேறு, எல்லோரும் மூளையும் ஒன்றா இருந்தால் தான் சிக்கலை இப்போ பெரிய பிரச்சனையாக போமே. அதனால் நல்ல மூளை வேலை செய்கிறவங்கள பார்த்தா செலக்ட் பண்ணுவாங்க கம்பெனிகள்லையும். கேட்குற கேள்வி கரெக்டு தான். மூளைக்கு வேலை கொடுத்தா நல்லா டெவலப் ஆகும். எப்போவுமே மூளைக்கு வேலை கொடுத்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகும். கம்ப்யூட்டருக்கு அப்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணுற மாதிரி.